கள்ளக்குறிச்சி கள்ளச்சார மரண குறித்து சரியான நடவடிக்கை எடுத்த தவறிய விடியா திமுக அரசை கண்டித்தும் இந்த விசாரணை நேர்மையாக நடைபெற சிபிஐ விசாரணை நடத்த வலியுறுத்தியும் இந்த கள்ளக்குறிச்சி கள்ளச்சாரவை மரணத்திற்கு பொறுப்பேற்று விடியா திமுக முதலமைச்சர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று அனைத்தின் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக சட்டமன்ற உறுப்பினர்கள் அறவகையிலே அடையாள உண்ணாவிரத அறப்போட்ட அறப்போராட்டம் நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டுள்ள தலைமை கழக நிர்வாகிகளே மாவட்ட கழக செயலாளர்களே நாடாளுமன்ற உறுப்பினர்களே நான்கு சட்டப்பேரவை உறுப்பினர்களே முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களே முன்னாள் அமைச்சர்கள் மறியிருந்து சிறப்பு கொண்டிருக்கின்ற சென்னை மாநகர பகுதி கழக செயலாளர்களை ஒட்டக்கழக செயலாளர்களே கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே பெரியோர்களை மகளிர் சேர்ந்த சகோதரிகளே கழக உடன்பிறப்புகளை பத்திரிகையாளர்களை ஊடக அனைவருக்கும் வணக்கம் அறவழியிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற போராட்டத்திற்கு ஆதரவு நேரடியை வந்து அளித்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்புக்கு மரியாதைக்கு உரிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களே போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த தொடர்ச்சி பாரத கட்சியினுடைய பொறுப்பாளர் சட்டப்பேரவை உறுப்பினர் சகோதரர் திரு புவ ஜெகன்மூர்த்தி அவர்களே எஸ்டிபி கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு கரீம் அவர்களே தொலைபேசியிலே எங்களுக்கு ஆதரவு தெரிவித்த எஸ்டிபி கட்சியுடைய மாநில தலைவர் சகோதர நெல்லை முபாரக் அவர்களே போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்த கம்யூனிஸ்ட் ஒர்க்ஸ் பார்ட்டி ஆப் இந்தியா கட்சியினுடைய மாநில அமைப்பு செயலாளர் திரு ஆர் ராஜேந்திரன் அவர்களே இந்திய குடியரசுக் கட்சியினுடைய தலைவர் முன்னாள் எம்எல்ஏ அண்ணன் சேகூர் தமிழரசு அவர்களே ஐக்கிய முஸ்லிம் முன்னேற்ற கழக மாநில தலைவர் மரியாதைக்குரிய கைதாகி அவர்களே நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அவர் எங்களுக்கு ட்விட்டரில் ஆதரவு தெரிவித்து வெளியிட்டிருக்கின்றார் மரியாதைக்குரிய சீமானவர்களே நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில பொருளாளர் திராவிடன் அவர்களே மாநில வழக்கின் பிரிவு செயலாளர் சந்திரவர்களே இளைஞனை அணி செயலாளர் விடுதரம் கார்த்திக் அவர்களே நாம் தமிழர் கட்சுடைய நலமை ஒருங்கிணைப்பாளர்கள் மூன்று பேரையும் நேரடியாக எங்களை சந்தித்து ஆதரவு தெரிவித்து போராட்டத்திற்கு ஆதரவு அறிவிக்க வேண்டும் என்று அவருடைய வலியுறுத்தி பிறகே மூன்று பேரும் எங்களை சந்தித்து ஆதரவு பெருந்தளவர் மக்கள் கட்சியுடைய தலைவர் மரியாதைக்கா நான் என்ன இவர்கள் அனைவருக்கும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எங்களுக்கு ஆதரவு அளித்த அனைவரும் நல்ல உள்ளங்களுக்கும் இன்றியும் உங்களை உரிசாக்கின்றேன் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராயம் மரணம் இன்றைய கள்ளக்குறிச்சி மாவட்டத்தையே ஒழுக்கி கள்ளக்குறிச்சி மாவட்டம் அல்ல தமிழகம் முழுவதும் மட்டும் இந்தியாவே கள்ளக்குறிச்சியை நோக்கி பார்க்கின்ற அளவுக்கு நெஞ்சை பதற வைக்கின்ற சம்பவம் பதினெட்டாம் தேதி அரங்கேறியது விலை விதிக்க முடியாத பல உயிர்களை விட்டோம் இது எதனால் ஏற்பட்டது இதற்கு யார் காரணம் இதுதான் மக்களுடைய பெயர் இன்னைக்கு வெளியா திமுக முதலமைச்சர் திரு ஸ்டாலின் தலைமையில் அமைக்கப்பட்ட திராவிட மாடல் ஆட்சி என்று கொண்டிருக்கின்ற ஆட்சியில் ஏற்பட்ட அவலங்களால் இன்றைக்கு கள்ளக்குறிச்சி கண்ணில்லை மறைந்து கொண்டிருக்கிறது கள்ளக்குறிச்சி நகரத்தில் மைய பகுதியில் கள்ளச்சாரா இருக்கிறது அதோடு மாதவச்சேரி கேசவ சமுத்திரம் கருணாபுரம் என்ற பகுதியிலே இருக்கின்றவர்கள் கள்ளச்சாராய் வருதி கிட்டத்தட்ட இன்று வரை அறுபத்தி மூணு உயிர்கள் இன்றைக்கு இழந்திருக்கின்றன இன்னும் பல பேர் மருத்துவமனையிலே சிகிச்சை பெற்று வருகிறார்கள் கள்ளக்குறிச்சி மருத்துவமனை விழுப்புரம் மருத்துவமனை பாண்டிச்சேரி ஜிப்பர் மருத்துவமனை சேலம் அரசு பொது மருத்துவமனை இங்கெல்லாம் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இன்னும் சிகிச்சை பெற்று வருகிறார்கள் அதிலே பல பேர் அபாய கட்டத்தில் இருப்பதாக தகவல் பல பேருக்கு கண்பாரி பறி போய்விட்டது இன்னும் பல பேர் பல உறுப்புகள் பாதிக்கப்பட்டதாக செய்திகள் எங்களுக்கு கிடைத்துள்ளன ஆக இதையெல்லாம் வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும் பிரதான எதிர்க்கை சேர்ந்த முறையிலே அனைத்திங்கி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாதிக்கப்பட்டவுடன் உடனடியாக நான் கள்ளக்குறிச்சிக்கு சென்று மருத்துவமனையில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவு சொல்லிவிட்டு இந்த கள்ளச்சாரம் குறித்து மரணம் அடைந்தவர்களுடைய உடலுக்கு நேரடியாக சென்று அஞ்சலி செலுத்தினேன் இணையதளம் சட்டமன்றத்திலே அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வர வேண்டும் என்ற அடிப்படையிலே தான் அறவழியிலே விதிகளுக்கு உட்பட்டு பிரதான அனைத்திந்திய பிரதான கட்சியான அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சட்டமன்றத்திலே பேசுவதற்கு வாய்ப்பை கேட்டோம் ஆனால் சட்டப்பேரவைத் தலைவர் எங்களை அனுமதிக்கவில்லை இருபத்தி ஒன்னாம் தேதி இருபத்தி ரெண்டாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி நேற்றைய தினம் கூட இருபத்தி ஐந்தாம் தொடர்ந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுடைய பிரச்சனையை சட்டமன்றத்தில் அவருடைய குரலை மக்களுடைய குரலாக ஒழிக்க வேண்டும் என்று விதி ஐம்பத்தி ஆறின் கீழ் நாங்கள் சட்டப்பேரவைத் தலைவருக்கு முறையாக மனு அளித்து அதன் மீது எங்களுக்கு சட்டமன்றத்திலே பேசுவதற்கு வாய்ப்பை தாருங்கள் என்று கேட்போம் சட்டமன்றத்தில் தான் மக்களுடைய பிரச்சனைகளை பேச முடியும் பிரதான எதிர்கட்சி அதனுடைய கடமை மக்கள் எப்பொழுது பாதிக்கப்படுகிறார்களோ அந்த பாதிப்பை சட்டமன்றத்தில் ஒழிக்க வேண்டும் அதுதான் பிரதான கட்சியுடைய நிலை அந்த அடிப்படையில் தான் நாங்கள் இந்த பிரச்சனையை எழுப்பினோம் ஆனால் நாங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த கள்ளக்குறிச்சி மரணம் குறித்து அரசனுடைய கவனத்திற்கு சட்டப்பேரவை தேவையிலே சட்டமன்றத்திலே கொண்டு வருகின்ற பொழுது எங்களை வேண்டும் என்றே வெளியேற்றிவிட்டு அதுக்கு பிறகு முதலமைச்சர் பதவிக்கிறார் ஏன் எங்களுக்கு இந்த வாய்ப்பை கொடுத்து அதுக்கு பிறகு பதிலளிக்கலாம் இன்றைக்கு சட்டப்பேரவை சொல்கிறது அவசரம் பொது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகளை சட்டப்பேரவை அளவுகளை ஒத்திவைத்து விவாதிப்பது வேண்டும் என்று தெளிவாக சொல்கிறது அந்த அடிப்படையை தான் நாம் கேட்கின்றோம் ஆனால் சட்டப்பேரவை தலைவர் சொல்கிறார் கேள்வி நேரத்தின் போது இதை எடுத்துக் கொள்ள முடியாது என்று அதே நேரத்தில் எங்களை வெளியேற்றிவிட்டு முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் பதினைந்து நிமிடம் கள்ளக்குறிச்சி மரணத்தை பற்றி விவரிக்கிறார் கேள்வி நேரத்தின் போது விதிகளின்படி தான் நடக்க வேண்டும் என்று சொல்லுகிறார் சோபா நாயகர் மரபின்படிதான் சட்டமன்றம் நடத்தப்படும் என்று சொல்கிறார் கேள்வி நேரத்தின் போது ஆனால் எதிர்கட்சி விதிகள் அடிப்படையில் பேசுவதற்கு வாய்ப்பளித்தால் மறுக்கப்பட்டு விதிகளுக்கும் மரபலுக்கும் மாறாக ஆளுங்கட்சி சேர்ந்த முதலமைச்சர் கேள்வி நேரத்தின் போது பள்ளியின் உணவை எடுத்துக்கொண்டு பதி சொல்லிக்கிறார் நீ எந்த விதத்தில் நியாயம் ஆளுக்கட்சிக்கு ஒரு நியாயம் எதிர்கட்சிக்கு ஒரு நியாயமா ஒரு நல்ல அரசாங்கத்திற்கு அழகு எதிர்கட்சி பேசவிட்டு அதில் என்னென்ன பிரச்சனை கண்டு ஆராய்ந்து ஆய்வு செய்து அதை தீர்த்து வைத்தா ஒரு நல்ல அரசுக்கு அடையாளம் ஆனால் இந்த விடியா திமுக அரசு மூன்று ஆண்டு காலத்திலே சட்டமன்றத்திலே பேசதற்கு வாய்ப்பே கிடையாது ஒவ்வொரு மாணிக் கோரிக்கையும் பத்து நிமிடம் தான் எதிர்கட்சிக்கு தருவார்கள் என்ன பேச முடியும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு பொழுது அம்மா முதலமைச்சர் காலகட்டத்திலும் சரி நான் முதலமைச்சர் காலகட்டத்திலும் சரி எதிர்கட்சிக்கு சுமார் நாற்பது நிமிடம் சட்டப்பேரவைத் தலைவர் வளங்குவார் அவர் அந்தந்த மாணிக் கோரிக்கையிலே அந்த இலாக்காவை பற்றி எடுத்துரைப்பார்கள் அதன் அடிப்படையில் அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் ஆனால் இன்றைக்கு நடக்கின்ற சட்டப்பேரவையிலே இப்படிப்பட்ட நிகழ்வே இல்லை இதை மூன்றாண்டு காலமாக தொடர்ந்து பார்க்கின்றோம் பத்து நிமிடம் எதிர்கட்சிக்கு கொடுப்பார்கள் முதல்வரே பேசுகின்றவர்களுக்கு அடுத்த எதிர்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் திமுக கட்சிக்கு ஐந்து நேரம் கொடுப்பார்கள் மொத்தம் பதினைந்து இடமும் எங்களுக்கு நேரம் ஒதுக்கி தரப்படும் இந்த காலகட்டத்தில்தான் தமிழகம் தமிழகத்தில் உள்ள பிரச்சனையை அந்த துறையில் நாங்கள் பேச வேண்டும் இது எப்படி சாத்தியமாகும் அது மட்டுமல்ல திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற பொதுத் தேர்வு போது திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தேர்தல் அறிக்கை வெளியிட்டார் நாட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தவுடன் ஒவ்வொரு ஆண்டும் நூறு நாட்கள் சட்டமன்றம் நடைபெறும் என்று சொன்னார் இன்றைக்கு நிலை என்ன ஐந்து ஆண்டுகள் விடியா திமுக ஆட்சி இருந்தாலும் நூறு நாட்கள் சட்டமன்றம் நடைபெறாது இப்பொழுது மாலை கோரிக்கை நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஒரு வாரமாக இருபதாம் தேதி அவை ஒத்திவைத்தார்கள் முன்ன சட்டமன்ற உறுப்பினர் இறந்ததின் காரணமாக அவருக்கு இரங்கல் தெரிவிக்கின்ற விதமாக சட்டமன்றம் அன்றைய தினம் இரங்கல் தெரிவித்து ஒத்திவைக்கப்பட்டது அதற்கு பிறகு பாருங்கள் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இருபத்தி ஒன்பதாம் தேதி முதலமைச்சருடைய பதில் வரை ஆக சுமார் ஏழு நாட்கள் தான் சட்டமன்றம் நடக்குது இந்த ஏழு நாட்கள் பல துறைகள் மானிய கோரிக்கை நிறைவேற்றப்பட வேண்டும் ஒரு நாளைக்கு ஐந்து மாணிக்க வரிக்கை எடுத்து விவாதிக்க வேண்டும் என்று சொன்னால் எப்படி இருக்கும் என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும் நாட்டு மக்கள் ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகை வெளிப்படுத்துகிறீர்கள் எதிர்கட்சி மற்ற எதிர்கட்சிகள் ஒரு நாளைக்கு ஐந்து மாணிக்க வரிக்கைகளை எப்படி பேச முடியும் அதுவும் பத்து நிமிடம் ஐந்து நிமிடம் இருக்கின்றார்கள் அதில் ஒவ்வொரு துறையினுடைய செயல்பாடுகளை எப்படி இந்த அரசுடைய கொண்டு வந்து மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியும் ஆகவே இந்த திமுக அரசு சம்பிரதாயத்திற்காக இந்த மாணிக்கோக்கை நடத்திக் கொண்டிருக்கிறார் என்பதையும் நேரத்தில் தெரிவித்துக் கொடுக்கின்றேன் அது மட்டுமல்ல இந்த பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று முதலிலே மூன்று பேர் பாதிக்கப்படுகிறார்கள் கள்ளச்சாராய் குறித்து மூன்று பேர் பாதிக்கப்படுகிறார்கள் அப்பொழுதே மாவட்ட ஆட்சித்தலைவர் அடுத்த நாள் ஒரு பேட்டி கொடுக்கிறார் கள்ளச்சாராய் மருந்து மூன்று பேர் இறந்து விட்டார்கள் பேட்டி கொடுக்கிறார் எனக்கு முன்னாலே எங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகள் அமைச்சர்கள் முன்னாள் அமைச்சர்கள் சட்டமன்ற உறுப்பினர்கள் குறிப்பிட்டதை போல அந்த பேட்டி குடிக்கின்ற பொழுது ஒரு பக்கம் சட்டமன்ற உறுப்பினர் மறுபக்கம் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பார் மத்தியிலே மாவட்ட ஆட்சித்தலைவர் துறைக்குதான் மூன்று பேர் இறப்பு ஒருவர் வயிற்று காரணமாக வயிற்றுப்போக்கு ஏற்பட்டு இருந்ததாகவும் மற்றொரு வயது தீர்ந்த காரணத்தினால் இருந்ததாகவும் மற்றொரு வலிப்பு வந்து இருந்ததாகவும் குறிப்பிடுகிறார் கள்ளச்சாராய் குளித்து இறக்கவில்லை என்று மாவட்ட ஆட்சித்தலைவரே பகிரங்கமாக ஊடகத்தின் வாயிலாக பத்திரிகையின் வாயிலாக தெரிவிக்கின்றார் இந்த செய்தியை நீங்கள் தவறாக வெளியிட்டால் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லுங்கள் இந்த வதவியை நம்ப வேண்டாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவரே பேட்டியிலே சொல்கிறார்